Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
Taste Daily. Taste the Daily.
இப்ப இங்க தமிழ்நாட்டில் பாஜக எதிர்ப்பு அப்படின்னு தீவிரமா இருக்கும் போது அதிமுக எப்படி வந்து திமுகவுக்கு எதிரான ஓட்டுகளை எப்படி வாங்க போகுது, ஆன்டி இன்கம்பன்சி ஓட்டுகளை எப்படி வாங்க போகுது?
பாஜக
பாஜகவோட எதிர்ப்புங்கிறது இங்க அதிகமா இருக்கு இல்லையா?
இல்லையே. இப்போ சமீப காலத்தில் எதிர்ப்பு கொஞ்சம் மழுங்கி கொஞ்சம் இணை இசைவு வந்திருக்குதே அவங்களுக்குள்ள.
யாருக்கு யாருக்கும் இசைவு வந்திருக்கு?
திமுகவுக்கும் பாஜகவுக்கும் ஒரு இசைவு வந்திருக்குது.
காமாலை கண்டவருக்கு காண்பதெல்லாம் மஞ்சள்.
அது கூட்டணிக்கு போகும் நான் சொல்லலை, கூட்டணிக்கு போகும் நான் சொல்லலை,
இந்த இப்ப
வரேன் வரேன் இல்லை வரேன் வரேன்
அது கூட்டணிக்கு கூட்டணிக்கு
இல்ல இப்ப வந்த
வரேன் வரேன்
போகும் நான் சொல்லலை.
சமீபத்துல இருந்து வந்திருக்குங்க,
வரேன் வரேன்
என்ன
எதிர்த்து நிக்கிறாங்க.
எங்க எதிர்த்து நிற்கிறது மாதிரி ஒரு ஆக்ஷன் இருக்குங்க. அதிமுக வெளியே வந்த பிறகு கூட கூட்டணி விட்டு கள்ள தொடர்பு இருக்குன்னு சொன்னீங்க,
உங்களை மாதிரி
வரேன் Lenin வரேன். ஒவ்வொருத்தர்
கள்ள தொடர்பு இருக்குன்னு சொன்னீங்க. இப்போ உங்களுக்கு கள்ள தொடர்பு இருக்குன்னு சொன்னால் உங்களுக்கு கோபம் வருது.
இல்ல அதெல்லாம் இல்லைன்னு உறுதிப்படுத்திட்டாரு ஸ்டாலின் அவர்கள் சொல்லிட்டாரு, நாங்க கூட்டணி இன்னும் எதிர்த்துக்கிட்டு தான் நாங்க இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டாரு.
சொல்லிட்டாருங்க, எடப்பாடியும் சொல்லிட்டே தான் இருக்கிறாரு, சொல்கிறாருங்க. பட்டு ஒரு ஒரு ஃபங்க்ஷனுக்கு, மாநில அரசு நடத்துகிற ஃபங்க்ஷனுக்கு அவங்க கூட்டணி தலைவர் ராகுல் காந்தியை கூப்பிடாம மத்திய அமைச்சரை கூப்பிடுறாரு. அந்த விழா எடுக்கிறாங்க. அது ஆளுநருக்கு போக, ஆளுநர் டீ பார்ட்டிக்கு போக மாட்டேன்னு வருஷம் வருஷம் ஆண்டு கால காலமாக சொல்லிட்டு, ஏங்க பேசிட்டு இருக்கேன், ஆண்டாண்டு காலமாக ஆளுநர் டீ பார்ட்டி போக மாட்டோம்னு சொல்லிட்டு திடீர்னு போகிறாங்க.
அது ஒரு அரசு விழா, அதுக்கு ஆயிரக்கணக்கான தகவல்கள் சொல்லியாச்சு. அரசு விழா.
கூட்டணி கட்சிகள்லாம் கழட்டி விட்டு நேரா போயிட்டாங்க.
அவங்களெல்லாம் பாவம் அம்போன்னு விட்டுட்டு போயிட்டாங்க.
இல்ல அதுக்காக அவங்க ஒண்ணு முறைச்சுக்கிட்டு போலையே,
அப்படிலாம் இல்லையே,
இல்லை இல்லை அவங்க
விலகி போகலையே, விலகி போகலையே.
பாவம் பாவம் கூட்டணி கட்சிகள் வந்து அவருக்காக போகாம இருந்தாங்க. அவர் வந்து ஜாலியா உட்கார்ந்தாரு.
இல்ல அத பத்தி வருத்தமா
அதான் கூட்டணி,
போயிட்டாரு.
வருத்தமா
அதான் கூட்டணி
நீங்க
Lenin,
தர்மம்.
ஆளுநர் மாறிட்டாரா?
வருத்தமா
ஏங்க ஏன்
இல்ல
உங்களுக்கு?
போனாங்க?
ஆளுநர்
அதை மதிக்க
ஆளுநர் மாறிட்டாரா?
சொல்லுங்க,
சொல்லுங்க, அதை கூட்டணி மதிக்க சொல்லுங்க.
ஆளுநர் மாறிட்டாரா?
ஆளுநர் ஒரு ஆர் எஸ் எஸ் ஆளா செயல்படுறாருங்கிறத கண்டனத்தை
ஆளுநர் மாறிட்டாரா? அதுக்கு அப்படி
சரி, அது
தொடர்ந்து திமுக
செயல்பட்டு தொடர்ந்து
அவங்களுடைய
வைத்திருக்கிறது.
செயல்பட்டு இருக்கும்போது
நிலைப்பாடு.
ஒரு
ஏன்
கட்சி
அபிஷியல் ஒரு
போறீங்க?
சரி
அபிஷியல் ஒரு
போன வருஷம் போக
வரேன் வரேன்
அபிஷியல்
அது போன
மாட்டேங்கிறீங்க,
ஸ்ரீராம் இருங்க
வருஷம் என்னங்க ஆச்சு?
இந்த வருஷம்
இருங்க, ஒவ்வொருத்தரா
அது போன வருஷம் அது
போறீங்க,
பேசினாதான்.
போன வருஷம் ஏன் போல திமுக?
இருங்க
அது அது விளக்கம்
ஏன் இந்த வருஷம்
இந்த
கொடுத்திருக்காங்க, அது விளக்கம்
வந்து
வருஷம் ஏன்
இருங்க இருங்க
கொடுத்திருக்காங்க.
போறீங்க?
ஸ்ரீராம் இருங்க இருங்க இருங்க, ஒவ்வொருத்தரா பேச.
முருகனுக்கு விழா எடுக்கிறீங்க, சர்வதேச விழா, என்ன முத்தமிழ் முருகனுக்கு விழா எடுக்கிறீங்க. பெரியார் இப்போ அவர் சவக்குழியில் அவர் திரும்பிக்கிடுவார், இது கே கேள்விப்பட்டாருன்னா.
இல்ல இந்து சமய அறநிலையத்துறை சார்புல அவங்க எடுக்கிறேன் அப்படிங்கிறாங்க.
இந்து சமய அறநிலைத்துறை சார்பில் நடத்தக்கூடியதுக்கு தலைமை யார் தாங்கண்ணா? யார் துவக்கி வச்சது? மாநில முதல்வர் போய் தோஞ்ச அரசு. எங்க மதச்சார்பின்மை என்பது அரசையும் மதத்தையும் பிரித்து வைப்பது தான் மதச்சார்பின்மைக்கு இந்த கோட்பாடு அதுதான்.
முருகன் மேல் பயம் வந்திருக்குங்க இப்ப உங்களுக்கு.
என்ன நீங்க அரசு எடுத்த விழாதாங்க அது.
வெற்றிவேல்னு சொல்ல வச்சிருக்கோம்ல.
பாஜக முன்னாள் தலைவர் எல் முருகன்,
அதாவது
ஆமா,
அதுக்காக
வீரமணிக்கு திராவிடர் கழக, எங்க
வெற்றிவேல்னு சொல்ல வச்சோம்ல.
வரேன் வரேன் வரேன்.
திராவிட கழக வீரமணின்னு
நீங்க எடுத்தது தோத்துருச்சு, என்ன என்ன ஜெயிச்சீங்க?
ஏன் தோக்கல? நாங்க எடுத்ததுனால தாங்க இன்னைக்கு உங்க முருகன் மாநாடு.
நீங்க ஸ்லீப்பர் ஸ்டாண்டில்
நீங்க எடுத்த வேலை என்னாச்சு?
நாங்க எடுத்ததுனால தாங்க உங்க முருகன்
மேல வச்சதெல்லாம் பாத்துட்டாங்கல்ல.
நீங்க ரெண்டு பேரும் வீணா சண்டை,
மாநாடு.
வரேன் வரேன் வரேன்,
நீங்க ஸ்ரீராம் ஸ்ரீராம்
நாங்க எடுத்த வேல்னால தான் உங்க முருகன் மாநாடு இன்னைக்கு.
இருங்க இருங்க,
யார வச்சுக்கோங்க.
நீங்க ரெண்டு பேரும் வீணா சண்டை போடாதீங்க. நீங்க நெருக்கத்துக்கு வந்துட்டு இருக்கிறீங்க, சண்டை போட்டு கெடுத்துக்கிறாதீங்க.
இல்ல இல்ல எங்களுக்குள்ள எப்பயும் நெருக்கம் இல்ல.
ஒரு பாதையில போயிட்டு இருக்கீங்க, ஒரே பாதையில போயிட்டு
நீங்க
அப்போ
இருக்கீங்க.
நீங்க நீங்க அதை விரும்புறீங்க, அது
என்ன இந்து மதத்தை
வரேன் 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 வரேன்.
வராது.
ஆதரிக்கிறதுக்கு இறங்கிட்டீங்க.
அது நீங்க
விரும்புறீங்க உங்களை இருக்கிறதுக்கு.
பெரியார் என்ன சொன்னாரு?
நீங்க எப்படி பேசினாலும் உங்களுக்கு யாரும் வரமாட்டாங்க
நீங்க அரசியல் கட்சி
வரேன் வரேன்.
கூட்டணிக்கு.
திமுக என்ற அரசியல் கட்சி ஆரம்பிக்க பெரியார் என்ன சொன்னாரு? அரசியல் கட்சி ஆரம்பிச்சீங்கன்னா அடிப்படை கொள்கையில நீங்க சமரசம் செய்ய வேண்டியிருக்குன்னு சொன்னார். அண்ணா என்ன பதில் சொன்னாரு? நாங்கள் சமரசம் செய்ய மாட்டோம், நாங்கள் பிள்ளையார் சிலையை உடைக்க மாட்டோம், அதே நேரம் பிள்ளையாருக்கும் நாங்கள் தேங்காய் உடைக்க மாட்டோம்னு சொன்னார். இன்னைக்கு திமுக பக்தர்கள் ஆயிரக்கணக்கில் குவிந்து பழனியில் முருகனுக்கு தேங்காய் உடைச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா இந்துக்கள்
திமுக பத்தி அது இந்துக்கள் சார், அது இந்துக்கள்,
அதிமுக
இந்துக்கள் தான், இந்துக்கள் தான்.
இங்க தமிழ் மக்கள்.
அதிமுக தெய்வீக
அதுதான்
இவங்க எல்லாம்
பற்று,
அப்ப யாருடைய ஓட்டுங்க?
நீங்க என்னதான் சொன்னாலும்
தெய்வீக பற்று உள்ள கட்சி.
அதான் நீங்க
திமுகவோட ஓட்டு எங்கங்க
வர வர வர
சொல்றீங்க.
வருது? நீங்க தான் பதில் சொல்லணும்.
என்னதான் சொன்னாலும் அந்த தொண்ணூறு கோடி இந்துக்கள் ஓட்டு போட்டு இன்னைக்கு திமுக ஆட்சியில இருக்கு.
அது இந்துக்கள்
அதான் தொண்ணூறு
நீங்க என்னதான் பிரிவினைன்னு
இல்லைன்னு சொல்லையே, இல்லைன்னு
தொண்ணூறு சதம்
சொன்னாலும் என்னதான்
சொல்லலையே.
ஏங்க
பிரிச்சாலும் அவங்க
உங்களுக்கு இந்துக்கள் ஓட்டு வேணும், ஆனா இந்து கடவுள்
தொண்ணூறு சதம் இந்துக்கள்.
புரிஞ்சுக்கிறாங்க.
வேணாமா?
அது அதை இந்துக்கள் முடிவு செய்யட்டும், நீங்க முடிவு செய்யக்கூடாது, நீங்க முடிவு செய்யக்கூடாது.
இந்துக்கள் ஓட்டு வேணும், இந்து கடவுள் வேணாமா உங்களுக்கு? கரெக்ட் கரெக்ட், மக்கள் புரியணும்.
மக்கள் புரிஞ்சு வச்சிருக்காங்க எது அரசியல், எது அரசியல், எது மக்கள் நலன் அவங்க புரிஞ்சு வச்சிருக்கிறாங்க.
ஏயா கரெக்ட், அவங்க புரிஞ்சுக்கிறாங்க இப்போ.
நீங்க மடமாற்றம் பண்ண முடியாது.
முருகனை தமிழ் கடவுள்னு சொல்லி
அதனாலதான் நீங்க முருகன் காவடி தூக்குனீங்க.
சரி,
முருகனை சாமி கும்பிடுறதுக்கு தமிழ் கடவுள்னு சொல்றீங்க. அவர் வந்து ரவிக்குமார் பதில் நான் சொல்ல வேண்டியதில்லை. விடுதலை சிறுத்தையுடைய பொதுச் செயலாளர் ரவிக்குமார் என்ன சொல்லியிருக்காருன்னா, முருகனை எந்த காலத்துலையும் எவ்வளோ காலத்துக்கு முன்னாடியோ இந்து கடவுளாக மாற்றியாச்சு. சிவன் பார்வதியினுடைய பையன், கணேஷுடைய தம்பின்னு சொல்லி அவங்க கதையை மாற்றியாச்சு. அது வடநாட்டிலெல்லாம் இந்து முருகனுக்கு கோயில் எடுத்து எழுப்பியாச்சு.
சரி,
அதனால் நீங்கள் இனிமே முருகனை வந்து நீங்கள் ஏதோ சாமி கும்பிடணுங்கிறதுக்காக இந்து தமிழ் கடவுள் சொல்லி ஒரு ஒப்பனையை செய்ய வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்லியிருக்கிறார்.
அவர் சொன்னாரு. அதற்கு பிறகு ஒற்றுமையா இருக்கிற எங்களை உடைக்க பாக்குறாங்கன்னு திருமா அவர்கள் சொல்றாரு.
அது வேற, ஒற்றுமையாக இருக்க வேண்டிய அவசியம் வேற.
இப்ப ஸ்ரீராம் கேட்டார் இல்லையா, நீங்க என்னதான் பேசினாலும் உங்களை நம்பி வருவாங்களா கூட்டணிக்குன்னு ஒரு கேள்வி கேட்கிறாரு.
எங்க ரெண்டு விஷயம் இருக்குங்க. கொள்கை ரீதியாக கொள்கை ரீதியாக முரண்பட வேண்டிய இடத்துல விடுதலை சிறுத்தைகள் சரியாக முரண்படுகிறார்கள், வீர தீரத்தோடு முரண்படுகிறார்கள்.
அதுக்கு பதில் சொல்லுங்க.
ஆனால் அதே சமயத்தில் அரசியல் லாபத்திற்காக கூட்டணி விட்டு வரமாட்டாங்க. நான் சொல்கிறேன், அதுதான் இது இரட்டை நிலை.
அந்த அரசியல் லாபத்தை அதிமுக கொடுக்க முடியலையா?
இது இரட்டை நிலை. முதல் நாள் இப்படி சொல்றாங்க, அடுத்த நாள் ஒரு தலித் வந்து தமிழகத்தின் முதலா என்ன ஆக முடியாதுன்னு சொல்றாங்க.
கலை சார், கலை சார், அந்த லாபத்தை அதிமுக கொடுக்க முடியலையா? அதிமுக நம்ப மாட்டேங்கிறாங்களா?
நம்ப வேணாங்க, அதிமுக மக்கள் நம்புறாங்க, இவங்க யாருங்க நம்புறதுக்கு?
அதே அரசியல் லாபம் தான் இங்க வந்துட்டு போறாங்க. அப்ப தனிச்சு நிப்பாங்களா அதிமுக?
தனிச்சு நின்னால் பெர்செப்ஷன் பேட்டில் அவங்க வின் பண்ணுவாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறுல Modi எதிரி, ஏங்க ஒண்ணு கேளுங்க, Modi எதிரி என்ற ஒரே வார்த்தையில தான் இவங்க ஒன்றிணைந்திருக்கிறாங்க.
இப்படித்தான் சொன்னீங்க நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இதே வார்த்தை தான் சொன்னீங்க.
கொள்கைங்கிறாங்கல்ல இந்த திமுக கூட்டணி கட்சிகள் Modi எதிர்ப்பு என்ற நிலைப்பாட்டில் ஒன்றிணைந்திருக்கு.
கொள்கையெல்லாம் ஒண்ணும் கிடையாது,
வரேன் வரேன்
இன்னைக்கு
லாபம்.
வரேன் வரேன்.
மாநில சட்டமன்ற தேர்தலில் Modi எதிர்ப்புங்கிறது எடுபடாது. இங்கே திமுகவா அண்ணா திமுகவா அதுதான் இங்கே முன்னு முன்னுக்கு வரும். பாஜக இந்த நாடாளுமன்ற தேர்தலில் அவங்களுக்கு Modi க்காக சில வாக்குகள் விழுந்திருக்கும். மத்தியில் அவங்க ஆளணும்னு நினச்ச ஒரு மிடில் கிளாஸ் கொஞ்சம் பேர் அவங்களுக்கு ஓட்டு போட்டிருக்காங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் சட்டமன்ற தேர்தலில் அவங்க முற்றிலுமாக புறக்கணிக்கப்படுவார்கள்.
அதிமுக நாலாயிரத்துக்கு போகணும்னு சொல்லி அண்ணாமலை சொல்லியிருக்காரு. அதுக்கும் கீழேயும் போகும்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு கீழே பாஜக போகும். அது நோட்டாவோட அவங்களுடைய போட்டியை இன்னும் தொடரும்.
சரி ஸ்ரீராம், அப்ப ஐந்து முனை போட்டி அப்படிங்கிறது களம் இருக்கும் அப்படிங்கிறது இப்ப கணிக்கப்படுகிறது. Seeman அவர்களும் தனித்து போட்டி அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்போ இந்த ஐந்து முனை போட்டியில திமுகவுடைய எதிர்ப்பு வாக்குகளை இழுக்க போவது யார் அப்படிங்கிறது ஒரு கேள்வியாக இருக்கு.
ஹண்ட்ரட் பர்சன்ட் பாஜக தான். நீங்கள் அதில் மாற்று கருத்தே இல்லை. நீங்கள் வேணால் பாருங்கள், பார்லிமெண்ட்டில் வேஸ்ட் லக்கேஜ்னு சொன்னாங்க, ஒம்பதாயிரத்தில் மூணாவது வந்தாங்க அதிமுக. ஆயிரக்கணக்கான பூத்தில் பாஜகவுக்கு பின்னாடி இருக்காங்க அதிமுக. அதிமுகன்ற கட்சி அம்மாவோட முடிந்து விட்டது. அது இனிமே அந்த அதிமுக மிக மிக பலம் வாய்ந்த கட்சி, மாற்று கட்சி அப்படிலாம் இன்னைக்கு இல்லை.
இல்ல இல்ல அம்மாவோட முடிந்த கட்சியோட ஏன் போய் அடுத்து கூட்டணி வச்சீங்க?
ஒருவேளை நாங்க கேட்கவே இல்லைங்க,
இப்பயும் கூட்டணி கேட்டுட்டே இருக்கிறாங்க.
அதுலதான் ஒண்ணுமே பலம் இல்லையே, அப்புறம் எதுக்கு வச்சாங்க?
கேட்கவே இல்லையே. ஏங்க டெய்லி அண்ணா இல்ல டெய்லி
அப்புறம் எதுக்கு பாஜக வச்சாங்க கூட்டணி?
இப்பயும் கூட்டணியை உடைச்ச எடப்பாடி மேல எல்லாம் பாஜக கடும் கோபத்தை காட்டுறாங்க.
அண்ணா இன்னைக்கும் கொஞ்சம் இருங்க, இன்னி நான் என்ன கேட்கிறேன் நான் என்ன கேட்கிறேன் அப்ப நீங்க அண்ணாமலை விட்டுட்டு திமுகவை தானேங்க டெய்லி எதிர்க்கணும். ஏங்க இன்னும் அண்ணாமலை அண்ணாமலை அண்ணாமலைன்னு காலாங்காத்தால எந்திரிச்சிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் முத முன்னாள் முதலமைச்சர்லேருந்து இந்நாள் தொண்டர்கள் தலைவர்கள் வரைக்கும் அண்ணாமலை அண்ணாமலை.
அண்ணாமலை சொல்லி ஏதாவது பேசிட்டே இருக்கிறாரு.
அவர் இங்கிலாந்து போனா என்ன, அமெரிக்கா போனா என்ன, இங்க நீங்க நடத்துற ஆட்சியை பத்தி பேசுங்களேன். உங்களுக்கு அண்ணாமலை ஏன் மைண்டுக்கு வருது? ஏன்னா உங்களுக்கு தெரியும் நம்ம
ஏன்னா அண்ணாமலை
வேற வேற
பானையில ஓட்ட விழுந்துருச்சுன்னு தெரியும்.
அண்ணாமலை முதல்வரை பார்த்து
சரி
ரெண்டு கோடி ரெண்டு கோடி தொண்டர்கள்னு சொல்ற கட்சியில வாக்கு வாங்கினது பார்லிமெண்ட்ல எண்பத்தேழு லட்சமோ எண்பத்தி ஒன்பது லட்சம் தான். அப்போ ஒன் பாயிண்ட் டூ குரோர் தொண்டர்கள் எங்க போனார்கள்? அந்த கட்சியை விட்டு போனார்கள் என்பதுதான் இது வாக்கு மூலம். ஸோ மாநிலத்திலையும் அதிமுகவை நம்பினால் நமக்கு சரியில்லை என்பதை மக்கள் புரிஞ்சுக்கிறாங்க.
சரி,
நீங்க நிச்சயமாக பாருங்க, பாஜகவோட கூட்டணி வாங்கக்கூடிய வாக்குகளோட அதுக்கு பின்னா வந்தால் அதிமுக தான் வருமே தவிர பாஜகவுக்கு முன்னாடி நிச்சயமாக வராது.
இப்ப பாஜக திமுக எதிர்ப்புங்கிறத விட
அவர்களுக்கு
திமுக எதிர்க்கல, இப்ப அதிமுக தான் எதிர்க்குது.
அதிமுக எதிர்ப்பு தான்.
நாங்க மாற்று
அதிமுகவை தான் பின்னாடி தள்ளணும்,
ஆமா,
அப்படிலாம் இல்லை,
திமுகவை அப்படியே வச்சிருப்பீங்க சாலிடா.
அது அமித்ஷா பிளான், அமித்ஷா பிளான் அதுதான்.
அது வந்து இல்ல இல்ல அது வந்து சைடு ரிசல்ட்டே தவிர இலக்கு திமுகவை அடிப்பது தான்.
சரி
அதுல சைடு ரிசல்ட் இந்த அதிமுக வந்து மூணாவதோ நாலாவதோ வந்து உட்காரும்.
ஏன் தற்குறின்னு சொல்லி தற்குறின்னு சொல்லி முதல்வரை சொல்லுவாரா? அண்ணாமலை ஏன் சொல்லல?
அவர்களுக்கு என்டிஏ இன்னைக்கு அண்ணாமலை அதிமுக பலம் வாய்ந்த அதிமுக எப்படியாவது அண்ணாமலை மட்டும் எடுத்துருங்க, நாங்க ஓடி வருவோம் அப்படிதான் அவங்க பேசுற துணியா அப்படிதான் இருக்கு.
முதல்வரை திமுக தான் எதிரின்னா முதல்வர் தற்குறின்னு சொல்லியிருப்பாரா அண்ணா? அண்ணாமலை சொல்ல தைரியம் இருக்கா அவருக்கு? ஏங்க திமுக உங்க எதிரின்னா, ஏங்க திமுக உங்க எதிரின்னா
இல்ல அந்த அண்ணாமலை பத்தி எங்க யோசிக்கணும்? சோ அண்ணாமலை ஒருத்தரால தான் அதிமுக இன்னைக்கு தடமாறுகிறது. ஏனால் அந்த அந்த அண்ணாமலை தான் அந்த அதிமுகவில் ஓட்டையை போட்டு விட்டார். சோ அதிமுக ஒரு பலம் இழந்த கட்சி.
சரி
அதை நம்பிலாம் பாஜக இனிமே போகாதுங்க. அவங்க தான் வரணும் பாஜக.
அண்ணா அவரை வந்து
சரி சரி Lenin.
பேசி முடிச்சிட்டாங்களா?
சர்வதேச அரசியல் படிக்க அனுப்பிச்சாச்சு.
ஆ.
சார் முடிஞ்சிச்சுல்ல.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
Taste Daily. Taste the Daily.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.